வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் எத்தனை பேர் நாமினேட் ஆயிருக்காங்க, அந்த நாமினேஷனில் ஒரு ட்விஸ்ட் பட்ட பேர்லாம் வைக்க சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன பட்ட பேர் வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அந்த யார் யார் நாமினேட் பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன பட்ட பேர் வச்சாங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ that tenth வீக்குக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் ஒன்பது பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Sathya, Jacqueline, Anshitha, Pavithra, Vishal and then Arun, அதுக்கப்புறம் Soundarya, Dharshika and then Rayan. So இவங்க ஒன்பது பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த் வீக்குக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ யார் வெளியே போகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாமினேஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு பிக் பாஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பட்டப்பேர் வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் ரெண்டு பேரை வந்து சூஸ் பண்ணணும் நாமினேஷனுக்கு. அந்த ரெண்டு பேருக்கும் வந்து பட்டப்பேர்கள் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ that ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்னென்ன பட்டப்பேர் வச்சிருக்காங்க அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருணுக்கு வந்து காரியவாதி அண்ட் then twister அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. ஸோ காரியவாதி அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க காரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்க. லைக் அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்காக ஏதாவது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ட்விஸ்டர், அவங்க கூட சண்டை போடும்போது வந்து ஏதாவது ஒன்று பேசி ட்விஸ்ட் பண்ணி விட்டுறாங்க அப்படின்ற ஒரு மீனிங்கில் காரியவாதி அப்படின்ற மாதிரி யார் ஐ மீன் அருண் வந்து சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின். அதுக்கப்புறம் ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி யார் இவங்களுக்கு பதில் ஐ மீன் பேர் வச்சாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சத்யா வந்து பேர் வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஜாக்லினுக்கு வந்து தந்திரவாதி அப்படின்ற மாதிரி ஒரு நேம் வச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அருண் வந்து இந்த பேரை வச்சாரு. ஸோ நரி மாதிரி தந்திரமாக திங்க் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மீனிங்கில் அருண் இந்த பேரை வந்து அவங்களுக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடிகை, நடிகைன்ற பட்ட பேர் யார் வச்சாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்ஷிதா. ஸோ நெக்ஸ்ட் பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷால். விஷாலுக்கு வந்து சகுனி அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து பேர் வச்சாரு. அதுக்கப்புறம் சேஃப் பிளே அப்படின்ற இன்னொரு நேமும் வந்து அவருக்கு வந்து வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஸ்வானம் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பட்டப்பேர் வச்சாங்க. இன்னொரு பட்டப்பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்சை ராணி அப்படின்ற மாதிரி நாமினேட் பண்ணி இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணி இந்த பேரை வச்சாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷப்பாம்பு அப்படின்ற ஒரு பட்டப்பேரை யார் வச்சாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் கெஸ் பண்ணியிருப்பீங்க, சௌந்தர்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டப்பேரை வச்சாங்க. அண்ட் then zone out கிளி அப்படின்ற மாதிரி ஒரு பேரை வச்சாங்க. ஸோ ஜோன் அவுட் கிளி, விஷப்பாம்பு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விஷப்பாம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தர்ஷிகா அந்த லவ் மோட்ல வரதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், அவங்க கன்னிங்காக ஒரு விஷயம் பண்ணுறது. அண்ட் then zone out வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ அவங்க வந்து அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்களோ அதுக்கப்புறம் வந்து ஜோன் அவுட் கிளி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஆப்டாக வந்து இந்த நேம் வந்து பொருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சத்யா, சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயந்தாங்கோலி அப்படின்ற மாதிரி ரயான் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் மிக்சர், அதாவது இன்னுமே பண்ணாமல் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ that இந்த மாதிரி பல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேர்கள் அவங்க இது வரைக்கும் இருந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த பயணத்தை வச்சு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் மேபி அவங்களை ட்ரிகர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் யார் யார் யாரை சொன்னாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பட்ட பெயர்கள்லேயே வந்து எக்ஸாக்டாக ரெண்டுமே வந்து சூட் ஆகுறது யாருக்கு அப்படின்னு மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then இந்த ஒன்பது பேரில் யார் நாமினேட் ஆவாங்க அப்படின்றதையும் மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.